என்ன இளநீருக்கு என்ன வரும்?
எடுத்துட்டு போல அப்படியே.
ஆ, கலர் கலர் பொடி எடுத்துக்கோ. ஆ, இரு போடு. என்ன வரும்? ஆ, வெரி குட். எல்லாம் கிளாப் பண்ணுங்க.
நத்தை.
ஆ, பக்கத்தில் எடுத்து வச்சுக்கோ.
குடை.
ஆ, அடுத்தது இது என்ன வரும்? ஆ, போடு. கொஞ்சம் நிறைய எடுத்துக்கோமா கோலமாவு. ம், வெரி குட். அது என்னது? Very good. அடுத்து என்னது?
பத்து.
இத்து வராது. ம்
ஏன் எல்லாத்தையும் எழுதுற?
ம்
அண்ணா, நாலுன்னு போட்டுப்பாங்க. நாலு வந்து இந்து போடணும். தப்பு. அப்ப
ம்
ஆ
வெரி குட். எல்லாம் கிளாப் பண்ணுங்க. சேர்ந்து இப்போ எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க. Very good.